நம்ம வெண்பா இருந்துட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது இந்த மாதிரி வந்து இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கவே கூடாது. வேற ஏதாச்சும் வந்து பிளான் பண்ணியோ இல்லை வந்து இப்போ என்ன வேற எங்கேயாச்சும் ஒளிஞ்சுக்கிட்டு இங்கே ஐஸ் பாய் விளையாடி இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் கடைசியில் வெண்பாவோட உயிருக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தாக போய் அமைஞ்சிட்ருக்கு. ஏன்னா அந்த இதில் வந்து இப்போ என்ன காற்றே கிடையாது. உள்ளே வந்து இப்போ என்ன சுவாசிக்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் காற்று இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு சுவாசத்தை வச்சு வெண்பா வந்து இப்போ என்ன கொஞ்ச நேரமாச்சும் வந்து இப்போ என்ன தாக்கு பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போது வெண்பாவை வந்து இப்போ என்ன தூக்கி வந்து காப்பாற்றி பெட்டில் வந்து இப்போ என்ன படுக்க வச்சுட்டு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ என்ன இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன எல்லாருமே முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது வெண்பா வந்து இப்போ என்ன எவ்வளோ நேரமாக அந்த இதில் கபோர்டில் வந்து இப்போ என்ன இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் எல்லாருமே வந்து இப்போ என்ன பயங்கரமாக வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பாவை பார்க்க முடியாமலோ, அதாவது தண்ணி தெளிக்கிறாங்க, அதை தெளிக்கிறாங்க, இதை தெளிக்கிறாங்க. ஆனால் வெண்பா வந்து இப்போ என்ன கண் முழிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ என்ன ஆல்மோஸ்ட் முடிஞ்சது கதை அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ரஞ்சிதாவோட மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கு. எப்பா எப்படியோ ஒரு வழியா இந்த குட்டி பிசாசு வந்து இப்போ என்ன இங்கே வந்து கிளம்பிட்டா, அதாவது இங்கேருந்து வந்து இப்போ என்ன போய் சேர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு வந்து இப்போ என்ன இப்போ வீட்டில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ நம்ம வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன இங்கே ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கு வந்து தெரிய வருது. அதாவது வெண்பாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன மல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ என்ன மல்லி இருந்துட்டு வெண்பாவை பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து இப்போ என்ன கண்டிப்பாக நம்ம விஜயோட மனசை வந்து இப்போ என்ன எப்படி உழுக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா வெண்பாவுக்கு இங்கே நடக்கிற ஆபத்துகள் வந்து போயினா அங்க இருக்கிற மல்லிக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான். ஆனா அதே சமயம் வந்து போயினா நம்ம வெண்பா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்கிறத பார்த்து எல்லாருமே வந்து போயினா பயங்கர ஷாக்கிங்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. விஜய் ஃபோனை எடுக்கிறது கிடையாது. ஏன்னா விஜய் வந்து போயினா ஏற்கனவே நம்ம வெண்பாவை வந்து தேடுற ஒரு முயற்சியில இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து போயினா மல்லி ஃபோன் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்காம விட்டாங்க. ஆனா கடைசியில் வந்து போயினா ஃபோனை எடுக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து போயினா வெண்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்ற மாதிரி என்னோட மனசுக்குள்ள தோணுது, வெண்பா எங்க, வெண்பா கிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் விஜய் இருந்துட்டு இந்த மாதிரி தான் வெண்பாவை காணோம், நாங்களே அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்தாங்க. கடைசியில தான் வந்து போயினா வெண்பாவை காப்பாற்றி இப்போ வந்து சரி ஓகே தண்ணி தெளிச்சா வந்து இப்போ என்ன மயக்கத்துலேருந்து எந்திரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன ஹார்ட் பீட் வந்து துடிக்க மாட்டேங்குது, சரியான ஒரு வேகத்தில் துடிக்க மாட்டேங்குது. வெண்பா வந்து இப்போ என்ன எழவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து இப்போ என்ன ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லாத உயிரே இல்லாத மாதிரி தான் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம வெண்பா அதாவது மல்லியோட ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. வெண்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அதே மாதிரி வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகிட்ட மறுபடியும் அந்த கடவுள ஒப்படைச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.